Hello friends, Aaha Kalyanam என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ சூர்யா அந்த நியூஸ் எல்லாம் மொபைலில் பார்த்ததுக்கப்புறம் ரொம்பவுமே அப்செட் ஆகுறாரு. இப்போ மகா வந்து சூர்யாவை ரொம்ப சமாதானப்படுத்துகிறாங்க. இதெல்லாம் வீடியோ மூலமாக அனாமிகா வந்து அங்கே சித்ரா கௌதமுக்கு காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ மகா இருந்துக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி சோர்ந்து போனீங்கன்னா இதெல்லாம் செஞ்சது யாருன்னு எப்படி நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி சூர்யாவை வந்து சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கத்து சித்ராவும் கௌதமும் ரொம்பவுமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா விஜய் வந்து பிரபாவை வந்து அங்கே இறக்கி விட்டதுக்கப்புறம் பிரபா கிட்ட ரொம்ப நல்லா பேசுகிறாரு. நீ கவலைப்படாத பிரபா, எல்லாம் சீக்கிரம் சரியாயிடும்னு சொல்லி சமையலெல்லாம் பாராட்டி சூப்பராக பேசுகிறாங்க. இவங்களுக்குள்ளார ஒரு சூப்பரான ஒரு புரிதல் காட்டுறாங்க. மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னாக்கா சூர்யா ரொம்ப அப்செட் ஆகி பார்த்தோம்னா வீட்டில் உட்காந்துருக்காரு. இப்போ மகா வந்து நிறையா வந்து மாரல் ஸ்டோரிலாம் சொல்லி சூர்யாவை சமாதானப்படுத்தி அவங்கள வந்து அப்படியே வந்து ஆர்வப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி பத்திரிக்கைக்காரங்களாம் வீட்டுக்கு முன்னாடி வந்துடுறாங்க. கோடீஸ்வரி எல்லாம் சொன்னதுக்கப்புறம் எல்லாருமே வீட்டில் இருக்கவங்க வெளியில் வராங்க. முதல்ல பத்திரிக்கைக்காரங்க பார்த்தோம் அப்படின்னாக்கா சூர்யாவை ரொம்பவுமே அவமானப்படுத்தி பேசுகிறாங்க, மகாவையும் அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. கார்ட்டூன் மாதிரிலாம் வியாபாரம் பண்ணீங்க அப்படி இப்படின்னு. ஆனால் கௌதமிட்ட காசு வாங்கிட்டு தானே நீங்கள் வந்திருக்கீங்கன்னு சொல்லி மகா அப்பப்போ கரெக்டாக நறுக்கு நறுக்குன்னு பதில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பத்திரிக்கைக்காரங்களை பற்றி சொல்ல வேணும், அவங்களும் கேள்வி கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே மாறி மாறி கோடீஸ்வரியாக இருக்கட்டும், ராஜலட்சுமியாக இருக்கட்டும், எல்லாருமே பேசுகிறாங்க. ரொம்ப நேரம் அமைதியாக இருந்த சூர்யா கடைசியில் பேச ஆரம்பிக்கிறாரு. இவ்வளோ நேரம் நீங்கள் பேசுனீங்க, நான் அமைதியாக இருந்தேன், ஆனால் வந்து உங்களுக்கு நான் thanks சொன்னது எதுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி தேங்க்ஸ்ன்னு தான் சொல்லி ஆரம்பிக்கிறாரு. நான் செஞ்ச வேலை வந்து ரொம்ப நல்ல வேலை அப்படிங்கிறதும் அந்த விஷயம் மக்களுக்கு ரொம்ப பயன்படும் அப்படிங்கிற விஷயமும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு காரணம் நீங்கள் வந்து நான் செஞ்ச வேலையை வைரலாக்கி எல்லாத்துக்கும் அந்த தகவலை கொண்டு போய் சேர்த்தது தான் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த தப்பான விஷயத்தை, அதாவது இவங்க தப்பு பண்ண விஷயத்தை அப்படியே பாசிட்டிவாக மாற்றி சூர்யா செம்ம சூப்பராக ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு. அந்த பேச்சுக்கு அப்புறம் பார்த்தோம்னா எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. இதில் ரொம்ப ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, பத்திரிக்கைக்காரங்க வந்து சூர்யாவுக்கு அகேன்ஸ்டாக அவரை கிண்டல் பண்ணணும், அவமானப்படுத்தணும்னு வந்து அவங்களே கிளாப் பண்ணி இவங்களை வந்து ரெண்டு பேர்த்தையும் பாராட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா நீங்களும் இதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப சந்தோஷப்படுவீங்கன்னு சொல்லி அவங்கள்ட்டையும் வியாபாரத்தை ஆரம்பிச்சிட்டார் சூர்யா. செம்ம மாசாக காட்டிட்டாருன்னு வச்சிங்கன்னா சூப்பரான ஒரு எபிசோடாக இருந்துச்சு இன்றைக்கான எபிசோட். வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க, பத்திரிக்கைக்காரங்களும் ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. தொடர்ந்து பார்த்தோம்னா 2-3 தடவைக்கு மேலே சூர்யா வந்து அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருக்காரு, thanks தேங்க்ஸ்ன்னு. இதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறது ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்து தான். மொத்தத்தில் இன்றைக்கான எபிசோட் ரொம்ப சூப்பராக முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சூர்யா பேசுனதோட அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய தொழிலதிபர்கிட்ட இருந்து இவங்களுக்கு வந்து ஃபோன் வரும். ஏன்னா இந்த நியூஸ் மறுபடியும் வைரல் ஆக போகுது. அதனால் அவங்கள்ட்ட இருந்து வைரலாக அந்த நியூஸ் இது வந்து ஆர்டர் வந்ததுக்கப்புறம் லட்சக்கணக்கில் ஆர்டர் கிடைக்கும். அதுக்கப்புறம் சூர்யா போயிட்டு சித்ரா கௌதம்கிட்ட போய் அவங்கள்ட்டையும் thanks சொல்லுவார். ஆக மொத்தத்தில் தனக்கு வரக்கூடிய கெட்டதை நல்லதாக மாற்றுறது அப்படிங்கிற ஒரு சூப்பரான விஷயத்தை இன்றைக்கான எபிசோடில் ஸோ அழகாக ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.